Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி புறாக்கள் கண்டிப்பாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இது டைல் மார்க்கு ப்ரீடிங் பேர் எக்கில் தான் இருக்குது. ரேட்டு 1500. இது சைனீஸ் அவுலு ப்ரீடிங் பேரு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1400 அப்படின்னா கொடுக்கலாம். ஒயிட் கலர் நல்ல ஒரு பேர். நிறைய பேர் மோஸ்ட்லி லைக் பண்ணக்கூடிய ஒரு சில புறாக்களை தான் இதில் போட்டிருக்கோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சேனல் பிடிச்சா இந்த மாதிரி புறாக்கள் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ரெகுலராக நம்ம சேனலை பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது பியூட்டி ஹோமரு பாரில் இருக்குது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2200னா ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். நல்லாயிருக்கும். ஸோ லைனேஜில் இருக்கக்கூடிய பேர்டு. முஸ்கி பெண்டிங் குவாலிட்டி ஃபீமேலு நல்லாயிருக்கும். பெண்டிங்கு ப்ரீடிங் பேர் தான். ரேட்டு 1400. இது டபுள் க்ரஸ்டடு பீக் க்ரஸ்டடுன்னு கூட சொல்லுவாங்க. ரேட்டு 2000. இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் எது தேவைப்பட்டாலுமே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் என்கிட்ட. நல்ல புறாக்களை நான் போட்டிருக்கேன். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? இது அமெரிக்கன் ஃபேன்டெல்லு. ரேட்டு 1600. இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவைன்றதை கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கிங்க. முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பாருங்கள். நிறைய பேர்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக நம்ம சேனலில் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.